வணக்கம் students, welcome to NK Home Education. நம்ம இது வரைக்கும் NMMS MAT 16 topic பார்த்துருக்கோம். இன்னைக்கு 17வது டாபிக் எண் அணிகள். எண் அணிகள் அப்படின்னா என்னதுன்னா, 3 அல்லது 4 வரிசையில் எண்களை எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, கிடைமட்ட வரிசை இப்படி கொடுத்துருந்தா இதுதான் கிடைமட்ட வரிசை. அதாவது இந்த ஆர்டர் செங்குத்தாக கொடுத்திருந்தா இதுதான் செங்குத்து வரிசை. அதாவது எதுக்கு நான் கிடைமட்ட வரிசை செங்குத்து வரிசைன்னு எழுதியிருக்கேன் அப்படின்னா, 3 அல்லது 4 வரிசைகளாக எண்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த எண்களுக்குள்ள தொடர்புகள் ஒன்று வந்து கிடைமட்ட வரிசையில் தொடர்பு இருக்கலாம், அப்படி இல்லைன்னா செங்குத்து வரிசையாக உங்களுக்கு தொடர்பு இருக்கலாம். அதாவது தொடர்புனா எப்படின்னா, அந்த எண்கள் வந்து கூட்டலோ கழித்தல், வர்க்க எண், பகா எண், கண எண், பெருக்கல் அப்படின்னு என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், ஒரு ஆன்சர் வந்திருக்கும். அதாவது அதை வச்சு நீங்கள் வந்து தொடர்பு படுத்தி எண்கள், அதாவது விடுபட்ட எண்ணை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதில் வந்து சம்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், என்னடா கிடைமட்ட வரிசை செங்குத்து வரிசை அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு சம்ஸ் செய்யும்போது ஈஸியாகவே இருக்கும். பயிற்சி வினாக்களில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். இவன் பாருங்க, அதுதான் நான் சொன்னது எண் வரிசை. பார்த்தீங்களா? 1 2 3. இது இந்த ஆர்டர் என்னன்னா கிடைமட்ட வரிசை. 7 8 6 50 68 உங்களுக்கு என்ன விடுபட்ட எண்ணை வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்குது. அதாவது 1 7 50, 2 8 68, 3 6 இப்படி கொடுத்துருக்கிறது உங்களுக்கு என்னது அப்படின்னா செங்குத்து வரிசை. இப்போ வந்து நீங்கள் கூட கேட்கலாம், கிடைமட்ட வரிசையாக செங்குத்து வரிசையில் தொடர்பு எண்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்கள், இங்கே 1 2 3 ஒரு குறைவாகவே இருக்குது. ஆனால் இந்த நம்பர்ஸை பாருங்கள், 1 7 50ன்னு ஒரு பெரிய நம்பர் இருக்குது. அப்போது கண்டிப்பாக இந்த சம்மை பொறுத்தவரை எந்த எண்ணுக்குள்ள தொடர்பு அப்படின்னா செங்குத்து வரிசை தொடர்பு தான் இருக்குது. சரியா? அதாவது 1 7 இந்த ரெண்டு எண்களை பயன்படுத்தி உங்களுக்கு 50ங்கிற எண்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பாருங்க, இந்த நம்பரில் கூட்டினா உங்களுக்கு 50 வராது, பெருக்கும் போது உங்களுக்கு என்ன செய்யாது, 50 வராது. நீங்கள் என்ன பண்ணலாம், இது வந்து வர்க்க எண்களா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் கிடைமட்ட வரிசையை நான் பார்க்குறேன் பாருங்க. 1 வந்து நான் வர்க்கப்படுத்துகிறேன், 1 ஸ்கொயர், அப்போ 7 ஸ்கொயர், அப்போ என்ன வரும்? 1 கூட்டல் 1 கூட்டல் 1 ஸ்கொயர் பண்ணும்போது 1, 7 ஸ்கொயர் பண்ணும்போது உங்களுக்கு 49, 50 வந்துருச்சா? அப்போ பாருங்க, இந்த கிடை செங்குத்து வரிசைக்கு உங்களுக்கு என்ன பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா வர்க்கப்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க, கூட்டியிருக்காங்க. அப்போ செகண்ட் பாருங்க, 2 ஸ்கொயர், அதாவது 2 ஸ்கொயர் ப்ளஸ் 8 ஸ்கொயர். நான் என்ன பண்ணியிருக்கேன், 2 ஸ்கொயர் பண்ணியிருக்கேன் ப்ளஸ் 8 ஸ்கொயர் பண்ணியிருக்கேன். அப்போ 2 ஸ்கொயர் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வரும், 4 வரும். 8 ஸ்கொயர் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வரும், 8 8 64. அப்போ கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரும்? 68. அதே மெத்தடில் தான் இந்த நம்பர் உங்களுக்கு இருக்குது. 3 ஸ்கொயர் பண்ணணும், கூட்டல் அடுத்து 6 ஸ்கொயர் பண்ணணும். 3 ஸ்கொயர் பண்ணால் உங்களுக்கு என்னது? 3 3 9. அடுத்து 6 ஸ்கொயர் பண்ணால் 6 6 36. அப்போ 36 கூட்டல் 9 உங்களுக்கு என்ன வரும்? 45. அப்போ 45ங்கிறது சரியான விடை. அப்போ இதில் விடுபட்ட எண் என்ன வரும்? 45. செகண்ட் சம் பாருங்க. 4 5 10 கொடுத்துருக்காங்க. அடுத்து 3 6 9 கொடுத்துருக்காங்க. 2 11 கொடுத்து விடுபட்ட எண் கேட்டிருக்காங்க. அப்போது நான் ஃபஸ்ட்டு ஏற்கனவே அந்த சம்மில் சொன்ன மாதிரி தான் 4 5 அடுத்து ஒரு பெரிய நம்பர் வந்திருக்கா. இந்த செகண்ட் சம்மை பொறுத்தவரை என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னா கிடைமட்டமாக செங்குத்து வரிசையான்னு பார்த்தா கண்டிப்பாக என்னது? கிடைமட்ட வரிசை தான் தொடர்பு இருக்குது. அதாவது பாருங்க, 4ஐயும் 5ஐயும் பெருக்கும்போது உங்களுக்கு என்ன வரும்? 20. 20ல் பாதி உங்களுக்கு 10. 3ஐயும் 6ஐயும் பெருக்கும்போது 18. 18ல் பாதி 9. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா போன சம்முக்கு வந்து வர்க்க எண்களை கூட்டினாங்க. இந்த சம்முக்கு 4 5ஐயும் பெருக்கியிருக்காங்க. 4 5 20. 20ல் பாதி, அதாவது 20 2ஆல் வகுப்பும் போது உங்களுக்கு என்ன வரும்? 10 கிடைக்கும். அதே போல் 3ஐயும் 6ஐயும் உங்களுக்கு பெருக்கும்போது என்ன வரும்? 18. 18ல் பாதி உங்களுக்கு 9. அடுத்த பேட்டர்னை பாருங்க. 2 × 11 என்ன வரும்? 22. 22ல் பாதி என்ன வரும் உங்களுக்கு? 11. அப்போ ஆன்சர் என்னது? 11 தான் சரியான விடை. மூன்றாவது சம் பாருங்க. 33 45 56, அடுத்து 16 19 25. ஆனால் இங்கே பாருங்க, கீழே வந்து 2 நம்பர் பெரிய நம்பராக வந்துட்டு மூன்றாவது கீழே வந்து ஒரு சின்ன நம்பர் வந்திருக்கு, அப்படி தானே? அப்போது இந்த சம்மை பொறுத்தவரை கிடைமட்ட வரிசையா செங்குத்து வரிசையானா செங்குத்து வரிசை. ஏன்னா இந்த ரெண்டு பெரிய நம்பரை பயன்படுத்தி சின்ன நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, நீங்கள் 33ஐயும் 16ஐயும் கூட்டும்போது உங்களுக்கு 49 வரும். ஆனால் 49ஓட வர்க்க மூலம் உங்களுக்கு 7. அப்போ வந்து நமக்கு பார்க்கும்போதே ஒரு சின்ன வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ பாருங்க, 33ஐயும் 16ஐயும் கூட்டுங்க, உங்களுக்கு என்ன வரும்? 49. 49ஓட வர்க்க மூலம், 49 வர்க்க மூலம் பார்க்கும்போது ஒன்று எங்களுக்கு என்னது வரும்? 7 கிடைக்கும். அடுத்து பாருங்க, 45 கூட்டல் 19. 45ஐயும் 19ஐயும் கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரும்? 49 + 19 64. 64ஓட வர்க்க மூலம் உங்களுக்கு 8. அடுத்து பாருங்க, 56ஐயும் உங்களுக்கு 25ஐயும் கூட்டும்போது எத்தனை வரும்? 56 + 25 81. 81ஓட வர்க்க மூலம் உங்களுக்கு என்னது? 9. அப்போ 9ங்கிறது சரியான விடை.
நான்காவது சம் பாருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடியது ஒரு சம்மை பொறுத்தவரை செங்குத்து வரிசையில் தொடர்பு இருக்கா, கிடைமட்ட வரிசையில் தொடர்பு இருக்கான்னு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்கள், 1 2 9 இருக்குது, இங்கே 1 2 3 இருக்குது. அப்போ கண்டிப்பாக இந்த எண் அணிகளை பொறுத்தவரை கிடைமட்ட வரிசையில் தான் தொடர்பு இருக்குது. அங்கே பாருங்கள், ஆனால் வந்து 9ங்கிற ஒரு எண் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்த ஒரு ஐடியா கூட கிடைக்கலாம். 1 கூட 8 கூட்டும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 9 கிடைக்கும், அப்படி தானே? இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கன எண்களாக மாற்றி என்ன செஞ்சுருக்காங்கன்னா கூட்டியிருக்காங்க. இப்போ பாருங்கள், 1 2 1ஐயும் 8ஐயும் கூட்டும்போது உங்களுக்கு 9 வரும், அப்படி தானே? 2 கியூப்புங்கிறது உங்களுக்கு 8 தானே? அதாவது 1 கியூப் ப்ளஸ் 2 கியூப், சரியா? 1 கியூப்புங்கிறது 1, 2 கியூப்புங்கிறது 8. அப்போ உங்களுக்கு ஆன்சர் என்னது? 9. அதே போல் இங்கே பாருங்கள், 2 வந்து 2 கியூப் ப்ளஸ் 3 வந்து 3 கியூப். அப்போ என்ன வரும்? 2 கியூப்புங்கிறது உங்களுக்கு 8, 3 கியூப்புங்கிறது 27, 8ஐயும் 27ஐயும் கூட்டும்போது உங்களுக்கு 35. அப்போ இது என்ன மெத்தடில் தான் கொடுத்துருப்பாங்க? 3 கியூப் ப்ளஸ் 4 கியூப். 3 கியூப்னா உங்களுக்கு என்னது? 27 ப்ளஸ் 4 கியூப்னா 64. 27ஐயும் 64ஐயும் கூட்டும்போது 91. அப்போ 91ங்கிறதா என்னது? சரியான விடை. ஐந்தாவது சம் பாருங்க. 2 3 5 7 11 13 17 19. இந்த எண்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்று கண்டிப்பாக தோணி இருக்கணும். ஏன்னா 2 3 5 இது ஒரு பகா, இது எல்லாமே பகா எண். அடுத்து பாருங்கள், 5க்கு முடிஞ்சு அடுத்து 7 11 13 இதுவும் பகா எண்களின் வரிசை. 13க்கு அடுத்து 14 15 16 பகு எண்கள். அதனால் 13க்கு அடுத்து என்ன பகா எண் கொடுத்துருக்காங்க? 17 கொடுத்துருக்காங்க. 17 19. அப்போ 19க்கு அடுத்து பகா எண் என்னதான் வரும்? 20 கிடையாது, 21ம் பகு எண் தான், 22ம் பகு எண் தான். அப்போ 23ங்கிறது உங்களுக்கு என்னது? பகா எண். அப்போ வந்து 17 19க்கு அடுத்து என்ன வரும்? 23 தான் பகா எண். அதான் 23 தான் உங்களுக்கு சரியான விடை. ஆறாவது சம் பாருங்க. 4 9 25. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 6 13 49 8 19 கொஷின் மார்க் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த நம்பரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிரும் இது என்ன தொடர்பில் இருக்குது? கிடைமட்ட வரிசையில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, 9 கூட எந்த நம்பரை கூட்டும் போது உங்களுக்கு 25 வரும், 16 கூட்டும் போது உங்களுக்கு 25 வரும். ஆனால் 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 4ஓட வர்க்க எண் பார்த்தீங்கன்னா என்னது உங்களுக்கு? 16. அப்போ எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 4 ஸ்கொயர் ப்ளஸ் 9. அப்போ 4 ஸ்கொயர்னா உங்களுக்கு என்னது? 16. 16 கூட்டல் 9 உங்களுக்கு 25. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க?
6 ஸ்கொயர், 6 ஸ்கொயர் ப்ளஸ் 13. 6 ஸ்கொயர்னா என்னது உங்களுக்கு? 36 ப்ளஸ் 13 என்ன வரும்? 49. அப்போ அடுத்தது எப்படி தான் கொடுத்துருப்பாங்க? 8 ஸ்கொயர் ப்ளஸ் 19, 8 8 64 ப்ளஸ் 19 என்ன வரும்? 64 கூட 19 கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரும்? 83. அப்போ சரியான விடை என்னது? 83. நல்லா பாருங்க, இந்த சம்மை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் நம்பரை வர்க்கப்படுத்திட்டு, அதாவது வர்க்க எண் ஆக்கிட்டு அடுத்து என்ன செஞ்சுருக்காங்க? செகண்ட் நம்பரை அப்படியே கூப்பிட்டுருக்காங்க. செகண்ட் நம்பருக்கு வர்க்க எண் எதுவுமே பார்க்கல, ஃபர்ஸ்ட் நம்பருக்கு மட்டும்தான் வர்க்க எண் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏழாவது சம் பாருங்க. 8 7 1, ரெண்டு பெரிய நம்பருக்கு பிறகு ஒரு சின்ன நம்பர் வந்திருக்கா? அப்போ கண்டிப்பாக இது என்ன அப்படின்னாக்கி செங்குத்து வரிசையில் தான் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, 8ல் 7 கழிச்சிருக்கா கூட்டியிருக்கா. நான் 8ல் 7 கழிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தெரியும்? 1ன்னு உங்களுக்கு தெரியும். சரியா? அப்போது நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா செகண்ட் சம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ 11ல் உங்களுக்கு 9 போகும்போது என்னது? 2. 2ங்கிறது உங்களுக்கு 8ன்னு இருக்கா? அதாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கியூப் கன எண் கண்டுபிடிச்சிருக்காங்க. 1ஓட கன எண் 1, 2ஓட கன எண் 8. அதே போல தான் 17ல் 14 கழிக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? 3. 3ஓட கன எண் எத்தனை? 27. அப்போ 27ங்கிறது சரியான விடை. எயித்து சம் பாருங்க. 4 8 12. உங்களுக்கு பார்த்தோன்னே என்ன தோணியிருக்கும் அப்படின்னா 4ஐயும் 8ஐயும் கூட்டும்போது 12 கிடைக்கும், 6ஐயும் 12ஐயும் கூட்டும்போது 18 கிடைக்கும். அப்போ 9 கூட எந்த எண்ணை கூட்டும்போது 11 கிடைக்கும்? 2 கூட்டும்போது உங்களுக்கு 11 கிடைக்கும். ஆனால் பாருங்கள், ஆப்ஷனில் உங்களுக்கு 2ங்கிற எண் இல்லவே இல்லை. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம வேறு விதமாக யோசிக்கணும். இந்த எண்களை பொறுத்தவரை இந்த எண் அணிகளுக்கு என்ன வரிசைனா கண்டிப்பாக செங்குத்து வரிசை தான், செங்குத்து தொடர்பு தான். சரியா? ஏன்னா 4 6 9, இங்கே 4 8 12 கூடின நம்பர் வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக செங்குத்து வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த எண் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்படி கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட் நம்பரையும் மூணாவது நம்பரையும் கூட்டியிருக்காங்க. 4 கூட்டல் 12 என்ன வரும்? 16. 16ல் பாதி உங்களுக்கு என்னது? 8. அடுத்து பாருங்க, 6 18 உங்களுக்கு எத்தனை? 6 கூட்டல் 18 என்ன வரும்? 24. 24ல் உங்களுக்கு பாதி என்ன வரும்? 12. அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும்? இதில் கண்டுபிடிங்க. 9 கூட்டல் 11, 11 என்ன வரும்? 20. 20ல் பாதி 10. அப்போ 10ங்கிறது உங்களுக்கு சரியான விடை. நல்லா பாருங்க, ஒன்று விட்டு ஒன்று என்ன செஞ்சுருக்காங்க? கூட்டியிருக்காங்க. கூட்டிட்டு அதில் பாதியாக வகுத்திருக்காங்க. அப்போ 10 தான் இந்த கொஷினை பொறுத்தவரை சரியான விடை.
ஒன்பதாவது சம் பாருங்க. 4 49 கொடுத்து 14. அதாவது சைடு சைடும் பெரிய சின்ன நம்பர்களை கொடுத்துட்டு நடுவில் ஒரு பெரிய நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த நம்பர்ஸ் எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஒரு வர்க்க எண்கள். பார்த்தீங்களா? 4 49 9 36 16 25. இந்த வர்க்க எண்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 14. இப்போ 4ஓட வர்க்க மூலம் உங்களுக்கு என்னது வரும்? 2 அதாவது 49ஓட வர்க்க மூலம் உங்களுக்கு 7. இது ரெண்டையும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா இப்போ 2 × 7 ஈரேல் 14. அதே போல் 9க்கு பார்த்தீங்கன்னா 9 × 36, 9க்கு பார்த்தீங்கன்னா 3, 3 × 36க்கு 6 மூவார் 18. அப்போ ரூட் ஆஃப் 16 இன்ட்டு ரூட் 25. வர்க்கமூலம் எத்தனை? 4 × 5, 4 5 20. அப்போ இந்த கொஷினுக்கு 20 தான் என்னது? சரியான விடை. பாருங்க, 10வது சம் பாருங்க. 4 20 120. அதனால இந்த எண் அணிகளுக்கு என்ன வரிசை? கிடைமட்ட வரிசை. சரியா? ஆனால் என்ன பாருங்க, 4 20 120, 5 25. இங்கே உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங்கில் கூட நீங்கள் கண்டுபிடிக்கலாம். 4 5 கொண்டு பெருக்கும்போது 20 வரும், 5 5 கொண்டு பெருக்கும்போது 25 வரும், 6 5 கொண்டு பெருக்கும்போது உங்களுக்கு 30 வரும். அப்போ 20 கொண்டு எந்த எண்ணை கொண்டு பெருக்கும்போது 120 வரும்னா 6 கொண்டு பெருக்கியிருக்காங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்ணிலேருந்து செகண்ட் எண்ணை கண்டுபிடிக்க 5ஆல் பெருக்கியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது எண்ணை கண்டுபிடிக்க 6ஆல் பெருக்கியிருக்காங்க. இப்போ பாருங்கள், அப்போ 25 உங்களுக்கு 6ஆல் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? 150 கிடைக்குமா? அதாவது பாருங்கள், ஃபஸ்ட்டு 5 அடுத்து 6. அப்போ 30 உங்களுக்கு 6ஆல் பெருக்கும்போது என்ன வரும்? 180. 180 தான் என்னது? சரியான விடை. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து எண் அணிகள் உள்ள சம்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எண் அணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எண்கள் கிடைமட்ட வரிசையாக செங்குத்து வரிசையில் தொடர்பு இருக்கான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் வந்து வர்க்கம், கணம், கூடுதல், பெருக்கல், நீங்கள் இந்த கழித்தல் ஏதாவது அப்ளை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன செய்யுங்கன்னாக்கி இதை ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NK Home Education. Thank you students. Next வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you.